Welcome to Sasi media. இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கான ஓட்டிங், அதாவது காலையிலேருந்து ஓட்டிங் நம்ம கொடுக்கவே இல்லை. சரி, ஓட்டிங்கில் போகலாம் அப்படிங்கிறது தான். இன்றைக்கி வீட்டுக்குள்ளே ஓரளவுக்கு இந்த வாரம் வந்து நிறைய விஷயங்கள் போயிட்டுருக்கு. அதாவது எல்லாருமே என்ன நினச்சாங்க, அந்த ரெட் கார்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே கண்டென்ட் இருக்காது, போரிங் தான் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி அதிகமாக வீடியோ போடுற அளவுக்கு கண்டென்ட் குமியுது. ஒரு நாளைக்கு நான் கவனிச்சிக்கிட்டு இருப்பேன், நிறைய பேர் வந்து பேசுவாங்கல்ல, அதெல்லாம் அவங்க போயிட்டாங்க ஒன்றுமே இல்லைங்க அப்படி இப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம லைவே பார்க்கறல போரிங்குன்னு. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு 10 15 கண்டென்ட் போடுற அளவுக்கு வருது அப்படின்னா பிபி டீம் வந்து இறங்கிட்டாங்க. எல்லாரையும் இறக்கி விட்டு ஏதாவது பண்ண விடுவோம், அடிச்சுக்கிட்டு நிற்கட்டும் அப்படிங்கிற மாதிரி ஆட்களை இறக்கி விட்டு வீட்டுக்குள்ளே எனக்கு தெரிஞ்சு இப்போ கண்டஸ்டண்ட்டுக்குள்ளே ஃபைட்டு வர்றதெல்லாம் ஆச்சரியமாக இருக்குது. அதாவது வெளியிலேருந்து வந்தவன் ஏதாவது பண்ணுறான் ஓகே, வீட்டுக்குள்ளே கண்டஸ்டன்ட் அடிச்சுக்கிற அளவுக்கு ஓகே தான், அந்த அளவுக்கு கண்டென்ட் போயிட்டுருக்கு. இந்த மணி பாக்ஸ்லாம் இந்நேரத்துக்கு எவன் எடுக்க போகிறான்ற ஒரு பெரிய ஆர்வத்தில் அதை பற்றி இவன் எடுத்துட்டான் அவன் எடுத்துட்டான்றதை போய் அது ஒரு மூலையில் கிடக்கு. ஈரோடு பக்கம் தூத்துக்குடி பக்கம் அது கிடக்குது. இவனுக்குள்ளே அடிச்சுக்கிறது தான் பயங்கரமாக இருக்குது அப்படிங்கிறது தான். சரி, என்னென்ன நடந்தது அப்படிங்கிறத அந்த ஓட்டிங் வச்சு பார்த்துடலாம். ஃபஸ்ட் இடத்துல வினோத் இருக்காரு, 91,431 ஓட்டுகள் வாங்கியிருக்காப்புல. வினோத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஓட் கவுண்டிங் இருக்குது. இனிமேல் வந்து அவரை யாராலையுமே அவரை அழிக்க முடியாது. ஏன்னா அவரை அழிக்க அவரால் மட்டும்தான் முடியும். அந்த மாதிரி வேலைகளை தான் இன்றைக்கி வீட்டுக்குள்ளே பார்த்துக்கிட்டு இருக்காரு. கடைசி இந்த ஒரு வாரங்கள் கோவம் அப்படிங்கிற ஒன்றை வந்து திரும்ப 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 எடுத்துகிட்டு வந்தால் அவருக்கு தான் பேக் ஃபயர் ஆகும். ஏன்னா ஒரு ஒரு யோசிக்காமல் பண்ண விஷயங்கள் எவ்வளோ மாற்றங்களை கொடுத்துருக்கு அந்த கோவத்தினால அப்படிங்கிறத அவர் தெரிஞ்சுமே தொடர்ந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து சண்டைகள் தான். பிரவீன்கிட்ட ஒரு சண்டைகள் போகுது, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சபரிக்கிட்ட ஒரு சண்டைகள் போகுது. தொடர்ந்து அந்த சண்டைகளில் தான் அவர் அந்த நாலாவது ப்ரோமோ பார்த்துட்டு கீழே போய் பார்த்தா எல்லாருமே கீழே என்ன போட்டிருக்காங்களா, வினோத் உங்கள் கோவத்தை கம்மி பண்ணிங்க, அதான் உங்களுக்கு நல்லது அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து அவர் அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதை வந்து தெரிஞ்சு பண்ணுறாரா தெரியாமல் பண்ணுறாரா அப்படிங்கிறது அது அவருடைய விருப்பம்தான். ஆனால் 93 நாள் நீ வீட்டுக்குள்ளே என்ன பண்ண அப்படிங்கிற மாதிரி இப்போ சபரி கூட அந்த பிரச்சனை போயிருக்கோம். நீங்கள் என்ன பண்ணீங்க? எல்லாருமே 93 நாள் வந்து ஒரு இடத்துல டவுன் ஆகி உட்காந்ததையும் பார்க்க முடிஞ்சது, சில இடங்களில் கேம் ஆடியும் பார்க்க முடிஞ்சது. 93 நாளும் கேம் ஆடினவங்கன்னா ரெட் கார்டு வாங்கிட்டு போனவங்க அவங்க தான். அவங்களுக்கு தான் நீங்கள் கப்பை விட்டு கொடுக்கணும். அதனால் வீட்டுக்குள்ளே உட்காந்து நீ என்ன பண்ண நீ என்ன பண்ணலாம் கேட்கவே கூடாது. அப்படி ஏதாவது 93 நாள் பண்ணாங்க அப்படின்னா ரெட் கார்டு வாங்கிட்டு போன பார்வதிக்கு தான் நீங்கள் கொடுக்கணும். ஏன்னா 93 நாள் ஒரு கேம் ஆடினாங்க, அதை ஏற்றுக்குவீங்களா நீங்கள்? கடைசி நேரத்தில் பார்வதி வந்து என்ன சொன்னீங்க, அவள் ஏற்றி விட்டு கேம் ஆடுறான்னு தானே சொல்கிறீங்க. அதனால் முதல்ல இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்துட்டு பிரச்சனைக்கு வரும்போது அதை முடிஞ்ச அளவு கண்ட்ரோல் பண்ணுங்கள். ஏன்னா உங்களால் ஒரு ஒப்பீனியனை ஓப்பனாக சொல்ல முடியல. நான் சொல்கிறேன், உங்களுக்கு இன்னமும் ஸ்ட்ராங்காக சாண்ட்ரா நடிக்கிறாங்கன்னு உங்கள் மனசுக்குள்ளே இருக்குது, அதை வெளியில் சொல்ல முடியல. விக்ரம் வந்து 93 நாள் நடிச்சுக்கிட்டு தான் இருக்கான்னு உங்களுக்கு தெரியுது, அவர்கிட்டையும் போய் உங்களால் ஓப்பனாக பேச முடியல. உங்களுடைய பலம் வந்து அந்த கவுண்டர் தான், அதை என்டர்டெயின் பண்ணுறீங்க அவ்வளோதான்.
டாஸ்க் அப்பப்போ விளாண்டிங்க, அவ்வளோதான். அதை தவிர வந்து ஓப்பனாக ஃபுல்லாக வந்து நீங்கள் எந்த விஷயத்தையும் மறைக்காமல் ஓப்பனாக நின்னீங்களான்னு கேட்டால் இல்லை. உங்கள் மனசுக்குள்ளே இன்னும் நீங்கள் ஓப்பனாக பேசலை, நல்லாவே தெரியும். விக்ரம்கிட்ட உங்களுக்கு சொல்கிறதுக்கு போய் தயக்கம், நீ நடிச்சுக்கிட்டு தாண்டா இருக்கணும், நீங்கள் அடிக்கடி அதை சொல்லுவீங்க. ஆனால் அவன்கிட்ட ஓப்பனாக போய் சொல்கிறதுக்கு உங்களால் முடியாது. சாண்ட்ரா வந்து இப்போ நடிக்கிறாங்கன்னு உங்களுக்கு நீங்கள் இந்த 3 நாட்களாக அவங்க நடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்கன்னு உங்கள் மனசில் இருக்குது. ஆனால் ஓப்பனாக போய் உங்களால் சொல்ல முடியல. எதுக்கு சொல்கிறேன்னா, இங்கே யாருமே பெஸ்ட்டு கிடையாது, யாருமே ஒஸ்ட்டு கிடையாது. வீட்டுக்குள்ளே இருக்கிற எல்லாருமே 6 பேருமே ஏதோ ஒரு விதத்தில் சர்வைவ் பண்ணி தான் வந்திருக்கீங்க. அதனால் நீ என்ன பண்ண, நான் தான் நிறைய விஷயம் கொடுத்தேன், நீ தான் நிறைய விஷயம் கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இதுக்கப்புறம் தேவையில்லாத ஒன்று தான் நான் பார்க்குறேன். அடுத்தது திவ்யா. திவ்யா பொறுத்த வரைக்கும் நான் 40,384 ஓட்டுகள். ஸோ திவ்யாவுக்கு பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய அந்த அந்த வியானா கூட அப்படியே ஒரு பாண்டிங் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் பல இடங்கள்ல வியானா ஒருத்தவங்களை எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க இல்லையா, சாண்ட்ராவை தான் டார்கெட் பண்ணி எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க. அது அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. ஏதோ ஒரு விதத்தில் வியானா வந்து சாண்ட்ராவை அடிச்சுக்கிட்டு இருக்காடா, ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு அது பலமாக அமையும் அப்படிங்கிறத அவங்க வந்து அழகாக அமைதியாக உட்காந்துக்கிட்டு கேட்டுட்டு எதுவும் பேச மாட்டுறாங்க, ஆனால் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்போ இன்றைக்கி கொஞ்சம் டாஸ்க் விளாண்டது, அதாவது அப்படி போயிட்டுருக்கு. ஆனால் இது மட்டும் போதுமான்னு கேட்டால் கண்டிப்பாக போதாது, இன்னும் கொஞ்சம் ஸ்கோர் பண்ணணும். ஏன்னா ஃபஸ்ட்டு இடத்துல இருக்க வினோத்தை அவங்க தொடர்றதுக்கு 50,000 ஓட்டுகள் இருக்குது டிஃப்ரெண்ட் அப்படின்னும் போது இன்னும் கொஞ்சம் உழைப்பு அவங்க கொடுத்து தான் ஆகணும். வேறு ஆப்ஷன் இல்லை. பாதிக்கு பாதி கூட வரலையே, 45 வந்துருக்கணும் நேரத்துக்கு, 40 தான் இருக்குது அப்படின்னும் போது அவங்களுக்கு மேலே இருக்கிற கானா வினோத் வந்து எங்கேயோ போயிட்டாரு அப்படிங்கிறது தான். அதுக்காக இவங்க வந்து இன்னும் கொஞ்சம் கடுமையாக ஃபைட் பண்ணணும் அப்படிங்கிறது. அடுத்த இடத்துல இருக்கிறது பார்த்தீங்கன்னா சபரி 15.62, 30,454 ஓட்டுகள். ஸோ அதான் மத்தியான வீடியோவில் போட்டிருந்தா அவங்க அம்மா வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. கமருதீனை வந்து இவன் வந்தோன்னே அழைச்சிட்டு போய் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் பேசியிருக்காங்க. இவருக்கும் கானா வினோத்துக்கும் ஒரு ஃபைட்டு. அந்த ஃபைட்டு வந்து கோவப்படாமலே, இவர் கோவப்படலை, அவர் தான் கோவப்படுறாரு. என்னை பொறுத்த வரைக்கும் கோவப்படாமல் ஒரு ஆர்கியூமெண்ட்டை வச்சுக்கிட்டு இருந்தாவே போதுமானது. அதாவது திவாகர் வந்து இவர்கிட்ட ஒரு விஷயம் பார்வதியை பற்றி கேட்கும்போது கூட அதை அழகாக மாற்றி விட்டார். அதை பற்றி பேசக்கூடாது அப்படிங்கிறத சொல்லிட்டு லைட்டாக அதை அந்த பேச்சை அப்படியே கண்ட்ரோல் பண்ணி வந்த ஒரு விஷயமா இருக்கட்டும். இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்கார். சபரிகிட்ட பிடிச்ச அந்த கோவப்படாமல் இருக்கிற அந்த ஒரு விஷயந்தான். அதை தான் நடிப்பு நடிப்புன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அது நடிப்பு கிடையாது. கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுறது ஒரு பெரிய கலை, அவ்வளோதான். அதுதான் வந்து கமருதீனை பொறுத்த வரைக்கும் இவன்ட்டேருந்து கற்றுக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் அது மட்டும்தான். ஏன்னா அந்த கோபம் ஒரு செகண்ட் கோவம் தான் அவனுடைய லைஃப் அப்படியே மாற்றி விட்டுடுச்சு. கோவப்பட வேண்டாம். நான் கனாவினத்தில் சொல்கிறதும் அதுதான், கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதே சிறந்த விஷயம். கோவப்படுறதுனால எதுவுமே ஆக போகிறதில்லை அப்படிங்கிறது தான். கோவப்பட்டீங்கன்னா வீட்டில் உள்ள எல்லாட்டையும் நீங்கள் தேவையில்லாமல் சண்டை போட்டு இந்த பாருங்க, அரோரா கூட ஒரு சண்டை, இவங்க கூட ஒரு சண்டை, எல்லாட்டையும் சண்டை போட்டு என்ன பண்ண போகிறீங்க? அடுத்த நீங்கள் 2 வாரம் நீங்கள் வந்து அவங்கள்ட்ட தானே போய் பேசணும்.
இப்போ கோவத்தில் வார்த்தையை தூக்கி நீ என்ன பண்ண, நீ என்ன பண்ண, அது தேவையே இல்லையா? திரும்ப போய் அவங்கள்ட்ட ஏதோ ஒரு விதத்தில் நம்ம சார்ந்து தானே இருக்கணும். தனியாக அங்கே சர்வைவல் பண்ண முடியாது. அடுத்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா விக்ரம் இருக்காரு. 10.23, 19,943. விக்ரம் பொறுத்த வரைக்கும் என்னன்னா ஓரளவுக்கு ஆள் வந்து ஃபுல்லாக உடச்சிட்டாங்க, அவ்வளோதான். நீ வந்து நடிக்கிற நடிக்கிற நடிக்கிறன்னு. ஆனால் இவர் வந்து வருத்தப்பட தேவையில்லை. வெளியில் சுபிக்ஷா வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க, நல்லபடியாக தான் பேசியிருக்காங்க. ஏன் விக்ரமால தான் நான் வெளில வந்தேன் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பேசிக்கிறாங்கன்னு. அதுக்கு வந்து அவங்க என்ன சொல்லியிருக்குன்னா, அப்படிலாம் கிடையாது, நான் வந்து வந்ததுக்கு நான் தான் காரணம் அப்படின்ற மாதிரி. இப்போ எனக்கே அதில் என்னன்னா எங்கேயோ ஒரு இடத்துல அவர் சேர்ந்து ஆடி இருக்காரு அப்படிங்கிற மாதிரி தோணும். விக்ரம் சுபிக்ஷா வந்து சேர்ந்து ஆடி இருக்காங்கன்னா, ஆனால் அது அவங்களே வந்து இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அந்த ஒரு வார்த்தை வந்து இவருக்கு போதுமானதுன்னு தான் நினைக்கிறேன். அந்த ஒரு வார்த்தையிலே இவர் வந்து பாதி இதுலேருந்து எழுந்திருவார். கனி வந்து சொல்ல மாட்டாங்க. அவருக்கு பயந்தது கனிக்கும் சுபிக்ஷாவுக்கும் தான். நாளைக்கு வந்து கனியோ சுபிக்ஷாவோ வந்து ஒரு வார்த்தை சொல்லிட்டா இவர் வந்து எந்திரிச்சிருவார் அப்படிங்கிறது தான். சுபிக்ஷா வந்து நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. அது வந்து சாண்ட்ரா வந்து நடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் பேசியிருக்காங்க. அதை அடுத்ததோடு சேர்த்து சொல்லிடுறேன். சாண்ட்ரா 12.762 சாண்ட்ரா வந்து நடிக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து சுபிக்ஷா சொல்லியிருக்காங்க. எப்படின்னா, கமருதீன் அந்த இடத்துல காலில் இவ்வளோ போனப்ப இவங்க வந்து ஒன்று பண்ணாங்கல்ல பயந்த மாதிரி, அதை வந்து மார்க் பண்ணி சொல்கிறாங்க. அந்த இடத்துல இவர் வந்து எனக்கு ஏதோ அவங்க வித்தியாசமாக பண்ணுறாங்களோ அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. எனக்குமே அந்த ஒரு ஒரு விஷயம் இருந்தது. ஏன்னா நான் அதான் இப்போ அவங்க மயக்க அடித்து விழுந்தது, பயந்தது, அதெல்லாம் வந்து நம்ம பேச நான் வந்து குத்தமாக சொல்லலை. எனக்கு கமருதீன் விழும்பொழுது ஏன் இவங்க இப்படி கத்துனாங்க ஒரு வார்த்தை, வீட்டுக்குள்ளே அவ்வளோ பேர் இருக்காங்க, ரெட் கார்டு கொடுத்தாச்சு, வீட்டுக்குள்ளே அவ்வளோ பேர் இருக்கும்போது அவர் என்ன பண்ண போகிறாரு? அந்த அந்த நேரத்தில் அவங்க பயந்து கத்துனது எல்லா கேமராவும் அந்த நேரத்தில் இதில் தானே இருக்கும், லிவிங் ஹாலில் தானே ஃபோக்கஸ் வச்சுருப்பாங்க. அப்படி வைக்கும் பொழுது ஒருத்தவங்க ஏதாவது பண்ணிட முடியுமா? அவங்க அந்த இடத்துல பயந்தது தான் எனக்கே வந்து இது இது வேற மாதிரி போகுது, இவங்க தொடர்ந்து பண்ணது. அப்போ மொதல் நாள் வந்து தூர அவன் கிச்சனில் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பயந்தாங்க. அதை கூட நம்ம என்ன சொன்னோம், சரி அடிபட்டு உடனே வந்திருக்காங்க, அவன் வந்து ஏதாவது நம்மளை பண்ணிடுவானோ அப்படிங்கிறதுக்காக அவங்க பயந்தாங்க. யாரும் பெட்ரூமில் யாருமே இல்லை. அதுவும் அவன் உருவம் வந்து கிச்சனில் இருக்கும்போது அவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது அவங்க பயந்தாங்க. சரி அடிப்பட்ட அதிர்ச்சியில் ஏதாவது இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணுச்சு. ஆனால் கடைசி நேரத்தில் அவங்க வந்து அவன் அழுதது எனக்கே அப்போ வந்து ஒரு மாதிரி தான் இருந்தது. இவங்க பயப்படுற என்னடா இதுக்கு ஏன்டா இந்த அம்மா அப்படி பயப்படுதுன்னா, விஜய் சேதுபதியே வந்து கேட்டார் இல்லை, ஏம்மா நீங்கள் தொடர்றீங்களா இல்லை போயிடுறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டார் இல்லையா? அதை தான் வந்து சுபிக்ஷாவும் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி அது எங்களுக்கே ஒரு மாதிரி நடிப்பு மாதிரி தான் இருந்தது. உனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே அந்த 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 ஒரு இடத்துல. இப்போ ஆனால் அதை பற்றி நிறைய பேர் பேச ஆரம்பிக்கிறாங்க. சாண்ட்ரா வந்து எங்கேயோ ஒரு இடத்துல நாடகம் ஆடியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் போயிட்டு இருக்குது. அதை எடுத்து யார் பேசுவான்னு தெரியும். எதுக்கு சொல்கிறேன்னா, சம்மந்தப்பட்டவங்க அவங்களுக்குள்ள ஒரு மோதல் போயிட்டு தான் இருக்குது தொடர்ந்து. இவங்களுக்கும் சம்மந்தப்பட்டவங்களுக்கும் அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கட்டும். நமக்கு தேவையானது ஒரு சில விஷயங்கள் வந்து இப்போ வாட்டர் மிலானும் அதை வந்து இப்போ பேசுகிறதுக்கு ரெடியாக இருந்தார். வினோத் தான் கண்ட்ரோல் பண்ணி, யோ அடுத்த பாயசம் உனக்காயிர போதியா, கம்முன்னு வாயா அப்படின்னு சொல்லி இவரை அழைச்சிட்டு போனது வாட்டர் மிலானை. ஆனால் டிக்கெட் ஃபினாலை பற்றி கேட்குறாங்க, நீங்கள் பார்த்தீங்களா எங்ககிட்டன்னு. வாட்டர் மிலான் வாயை எடுத்ததுக்கு கானா வினோத் தான், ஐயோ வந்துரு வந்துரு உனக்கு ஒரு 7.5 விழுந்துற போகுது அப்படிங்கிற மாதிரி தான் மைண்டில் வச்சிருக்காரு. ஸோ இப்படி தான் போயிட்டுருக்கு. தொடர்ந்து நம்ம அப்டேட்கள் கொடுப்போம். அதை தெரிஞ்சு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.